செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய கைகளில் ஒன்று சர்வ நிச்சயமாக கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஏதேனும் பொருள் கிடைக்குமா? அம்மா பணத்தை அள்ளி கொடுப்பாளா, இல்லை வேறு எதனையோ நமக்கு தருவாளா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நான் உனக்கு நிச்சயமாக தரப்போவது என்னவென்று நிச்சயமாக சொல்கின்றேன். அதை கேட்கும்போது என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கு இந்த தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும் அது வேண்டும் என்று என் குழந்தை எல்லாம் என்னிடத்தில் கேட்பது என்னிடத்தில் உனக்கான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் என்னாலும் நீ கேட்கின்றாய். என் தங்கமே, உனக்கான நிம்மதி, உனக்கான மகிழ்ச்சி, உனக்கான தனிமை, அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கின்ற தனிமை, உடன் வருகின்ற உறவு நிச்சயமாக மன அமைதியை தருகின்ற உறவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பொய்மையும் பேசாமல் உண்மையான ஒரு உறவை நீ நாடுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் வேண்டுமென்று கேட்டு அவையெல்லாம் உன்னிடம் கிடைக்காமல் சென்று விட்டதோ அதையெல்லாம் என்று உன் அம்மா உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தை, நீ யோசித்து கொண்டிருக்கின்ற அம்மா உனக்கு முடிவில் நான் சொல்கின்றேன். நான் எதனை உனக்கு தரப்போகிறேன் என்று அதை பெற்றுக்கொள்ள நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதற்காக இந்த வராகி அம்மா நம்மை தேடி வந்தாள் என்று என் தங்க பிள்ளை சில நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாததை உன் கைகளில் பெற்று கொடுக்கும். அப்படியானால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ தவற விட்டு விடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றதோ அதை பற்றி உன் தாயானவள் நானும் யோசிப்பேன் என்று நீ நினைத்தாயோ? நிச்சயமாக கிடையாது. இந்த நேரத்தில் நான் சொன்னதை பற்றி யோசிக்கவில்லை. உன் அம்மா நான் யோசித்து என்னது தெரியுமா? என் குழந்தை, என்னெல்லாமோ நீ என்னிடத்தில் கேட்டிருந்தாய் அல்லவா? நீ கேட்ட எல்லாமே விஷயத்தை ஒன்று சேர்த்து நான் பார்த்தேன். அதில் ஒன்றை நான் புரிந்து கொண்டேன் அல்லவா? என் குழந்தைக்கு எதனால் நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் போனது, எதனால் நீ வேண்டியது எல்லாம் உன் கைகளுக்கு வந்து உன்னை விட்டு தழுவி போனது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். எல்லாவற்றிற்கும் என் குழந்தை நீ உனக்குள் இருந்த இந்த பிரச்சனைதான் காரணம். எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அங்கே உனக்கு இருந்த இந்த விஷயத்தை முதலில் நிறுத்தி விடுகின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம்தான் நான் இன்னும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, அப்படி என்ன விஷயம் உனக்குள் இருக்கின்றது? உன்னுடைய மனதிற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் அது கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதை இந்த வராகி அம்மா தர வந்திருக்கிறாள் என்று சொன்னால் இது உனக்கு மன நிம்மதிதானே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். உனக்குள் இருக்கின்ற அந்த விஷயம் என்ன தெரியுமா? நீயே உன்னுடைய கஷ்டங்களை கொடுத்து எடுத்து கொள்வதற்கு காரணமாக இருந்த என் பிள்ளை, உன்னுடைய அந்த தயக்கம் உன்னுடைய நம்பிக்கையை குறைத்துதான் என் தங்க பிள்ளை உன்னுடைய இதுவெல்லாம் உனக்குள் இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ நினைத்த நேரத்தில் உன்னால் அடைந்து விட முடியாது. என் குழந்தை, நீ என்ன நினைத்தாலுமே அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரிபட்டு வரவில்லை என்று நீ தொடங்கியது எல்லாம் உனக்கு பிரச்சனையிலே சென்று விடுகிறது என்று நீ நினைக்கின்றாய். எந்த திசையிலிருந்து யார் பிரச்சனை பண்ணுவார்கள், யார் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்பதையும் நீ உணர முடியாமல் தான் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ ஒன்றை தெளிவாக உன் மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நினைத்ததை நடத்தி முடிப்பவள் இந்த நிச்சயமாக இந்த வராகி அம்மா. நிச்சயமாக மனிதனின் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கின்றதல்லவா? நிற்பவர் எல்லாம் நினைப்பதற்கே தகுதியற்றவர்கள் அல்லவா? நீ நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதும். அதற்கான முடிவுகளையும் முயற்சிகளையும் சேர்த்ததல்லவா எடுக்க வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு அந்த தயக்கத்தை போக்கி உன் மனதிற்குள் நல்ல உற்சாகத்தையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தரப்போகின்றேன். நான் தருவதை நீ வேடிக்கையாக நினைக்காமல் அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை வைத்து நான் என்ன செய்வது தாயே என்று நீ கேட்பாயானால், என் தங்க பிள்ளை, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி பயம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? நான் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது ஒருவர் மீது நீ ஆசைப்படுகின்றாய், அவர்களை அடைய வேண்டும் என்று மனதார நினைக்க அவர்களுடைய இல்லத்தில் சென்று பெண் கேட்பதற்கு உனக்கு தயக்கம். என் குழந்தையே, அப்படி தயங்கி நிற்கத்தான் வேண்டும், தயக்கத்தான் நான் செய்வேன் என்று என் குழந்தை நீ சொல்வாய். ஆனால் உனக்கு எதற்கு இந்த ஆசை என்று தான் அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். ஆசை வைத்து ஒருவருக்கு மனதில் ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் பிறகு என் குழந்தை என்னால் முடியவில்லை என்று விட்டு விலகி செல்வதற்கு பெயர் வாழ்க்கையா? நிச்சயமாக கிடையாது. உன்னால் முடியும் என்றால் மட்டும்தானே இன்னொருவரின் மனதில் நீ வளர்த்திருக்க வேண்டும். உன்னுடைய தயக்கத்தினால் இன்னொருவரின் வாழ்க்கை நீ பழகிவிடக்கூடாது. அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கின்றேன். இந்த தயக்கத்தை என் குழந்தை நீ முதலில் உனக்குள் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு தேவையில்லாத பயத்தை உனக்குள் எப்போதுமே கொண்டு செல்லாதே. இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழ்க்கை. நான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு உன்னை நம்பி இருப்பவர்களை ஒரு நாளும் நீ கைவிட்டு விடக்கூடாது. என் தங்கமே, இதை விட பெரிய பாவம் வேறு எதுவுமே உண்டோ? நிச்சயமாக கிடையாது. என் குழந்தை, உன் மனதிற்குள் நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும் என்றால் இந்த தயக்கம் இல்லாமல் என் குழந்தை எப்போதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ உனக்காக மட்டுமல்லாமல் உன்னுடைய நம்பியவர்களுக்கும் மிக பெரியதொரு ஒரு நம்பிக்கையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். கொடுக்க கூடியவராக இருக்க வேண்டும் என்று நீ கைவிட்டு விட மாட்டேன் என்று யாருக்குமே என் குழந்தை நீ சொல்லக்கூடாது. தெய்வம் என்று உனக்கு உறுதுணையாக இருக்கும். நீ எடுத்த முடிவில் உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் எப்போதுமே உன்னுடைய முடிவில் என் குழந்தை நீ பின்வாங்குகின்ற தாயோ, நீ ஒரு அடி பின்வாங்கினால் தெய்வம் 10 அடி பின்வாங்கி தள்ளி நிற்கும் என்பதையும் முதலில் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்து உன் வைத்துக்கொள் மனவேதனைக்கு ஆளாக்கி விட்டார்களோ அவர்களெல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை நெருங்கி அவர்களை நான் பயப்பட வைக்கின்றேன். அதற்கு மாறாக நீ எனக்கு என்ன செய்ய போகின்றாய்? என் அன்பு குழந்தையே, உனக்குள் நம்பிக்கையும் உன்னை பற்றிய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் நீ தெளிவாக வைத்துக் கொள்ளப் போகின்றாய். என்ன காரியம் என்ன நடந்தாலும் நான் வெற்றியை பெற்றுவிட்டு நான் எப்பொழுதுமே திரும்புவேன் என்று நீ உறுதியாக சொல்லப் போகின்றாய். இந்த உறுதியாக சொல்ல போகின்ற உறுதியினை உன்னிடத்தில் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். நீ இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். நீ உறுதியாக இருந்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தலைகீழாக புரட்டி போட்டு உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்து விடாதே. இனி என்றுமே உனக்கு கவலை வேண்டாம். நீ கேட்டதை விடவும் சிறப்பானதாக என் குழந்தை உனக்கு கைகளில் கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையை நான் மாற்றி தருகின்றேன். என் பிள்ளை உன் மன உறுதியோடு இருக்கும் பட்சத்தில் நீ இனிமேல் நினைத்தது உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நான் தருவதை நீ பெறாமல் சென்று விடாதே, எப்பொழுதுமே சென்று விடாதே. அம்மா தருகின்ற உனக்குள் இருக்கின்ற அந்த தயக்கத்தை போக்குவதை நீ தயக்கமில்லாமல் பெற்றுக்கொள். இதிலும் தயங்கிவிட்டால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கேள்விக்குறியாகத்தான் மாறி நிற்கும் என்பதையும் மறந்து விடாதே. தொழிலை செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தில் கால் வைத்தாலும் என் குழந்தை நீ தயக்கமின்றி வைத்து வெற்றியினை பெறுவதற்கு என் பிள்ளை துணிந்து நின்றால் போதும். என் தங்க பிள்ளை, இனி எல்லாமே உன் வசமாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வராகினுடைய அன்பும் ஆதரவும் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.